வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் புதன் பகவான் சஞ்சாரத்தில் ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்கள் சாதகமான செல்வாக்கு பெற்று நலமுடன் வாழ்வார்கள் மற்றும் மேஷம், விருட்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசிகள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள் என்று கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள ரிஷபராசியில் புதன் பெயர்ச்சி. இந்த புதன் தனது நண்பரான சுக்கிரன் ஆளப்படும் ரிஷபராசிக்கு மாறுகிறார். இவர் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் பன்னெண்டு மணி ரெண்டு நிமிடத்திற்கு ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபம் புதனுக்கு நட்பு ராசி என்பதால் ரிஷப ரிஷபராசியில் சுகமாக இருப்பதாக கணக்கிடப்படுகிறது. ரிஷபராசியில் புதன் சஞ்சாரத்தில் ரிஷபம், சிம்மம், கன்னி, மகரம் ஆகிய இந்த நான்கு ராசிக்காரர்கள் சாதகமாக செல்வாக்கு பெற்று வாழ்வார்கள் மற்றும் மேஷம், விருச்சிகம் ஆகிய இந்த இரண்டு ராசிகள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள் என்று கிரகங்கள் கூறுகின்றன. ரிஷபம் ரிஷப ரிஷபராசி மக்களுக்கு புதன் இரண்டாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் ஆட்சி செய்து தற்சமயம் முதல் வீட்டில் இருக்கிறார். இவர்களது தொழிலை பொறுத்தமட்டில் இந்த பயணத்தின் போது ரிஷபராசி மக்கள் அதிக தொழில்முறை நன்மைகளையும் நல்லதொரு வேலை வாய்ப்புகளையும் பெற முடியும். இந்த புதனுடைய பயிற்சியின் போது ரிஷபராசி மக்கள் வெளிநாட்டு அல்லது வெளி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூரிலிருந்து வேலை வாய்ப்புகள் அல்லது அது சார்ந்த முன்னேற்றத்தை இவர்கள் பெறலாம். இவர்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தை தங்கள் தொழில்முறையில் உள்ள வேலைகளை முழுமையாக பயன்படுத்தி அதை வெற்றிகரமாக செய்து முடித்து நலமுடன் பலனை அறுவடை செய்வார்கள். இதனால் பணப்பக்கம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பயணத்தின் போது இந்த ரிஷபராசி மக்கள் அதிக பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது மற்றும் இந்த பயணத்தின் போது இவர்கள் அதிக சேமிப்புக்கான வாய்ப்புகளும் உருவாகி இவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இவர்கள் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் பணம் சம்பாதிப்பதில் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட்டு செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் இவர்கள் அதிக விழிப்புணர்வுடன் பணம் சேமிப்பதில் அக்கறை இருந்தால் அது மிகவும் இவர்களுக்கு சாத்தியமான ஒரு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு புதன் இரண்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாக இருப்பவர். தற்சமயம் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு அவர் மாறுகிறார். சிம்மராசி மக்களுடைய தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணிபுரிபவர்களுக்கு இது ஒரு நல்ல பயணமாக புதனுடைய பயிற்சி இருக்கும். இந்த புதன் பயிற்சி சில சிம்மராசிகளை ஆசீர்வதிக்கிறது, சிலருக்கு அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய சூழலில் அவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் மெதுவாக வேலை செய்பவர்களாக மாறுவதை சில நேரங்களில் காணலாம்.
சிம்மராசி மக்கள் தங்கள் வேலையை திட்டமிடும் திட்டமிடுதல் மற்றும் ஒரு குறிப்பிட்ட அட்டவணையின்படி வேலை செய்வது இவர் இலக்குகளை விரைவாக அடைய முடியும். ஆகவே சோம்பலின்றி திட்டமிட்டு செயல்பட வேண்டிய சூழலும் இவர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசி மக்களுடைய வணிகத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு மக்களுக்கு இது மிகவும் லாபகரமான நேரமாக இந்த நேரத்தில் இருக்காது. சற்று கவனமாகவும் உன்னிப்பாகவும் இவர்கள் வணிகத்தை கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் இவர்கள் தங்கள் வணிக உத்தியில் சிறிய மாற்றம் கொண்டு வந்தால் இவர்கள் விரும்பிய லாபத்தை பெற இந்த பயிற்சி இவர்களுக்கு உதவும். சரியான திசையில் முயற்சிகளை இவர்கள் மேற்கொண்டால் இவர்கள் இந்த காரியங்கள் யாவும் இவர்களுக்கு பலனளிக்கும் பலனளிக்கும் விதத்தில் உருவாகி இவர்களுக்கு நன்மை பயக்கும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு புதன் முதல் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகி தற்சமயம் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுகிறார். கன்னிராசி மக்களுடைய தொழில் ரீதியாக இந்த நேரம் இந்த மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் கன்னிராசி மக்கள் புதிய வேலைவாய்ப்புகளை சந்திக்க முடியும், அதை பெறவும் முடியும். இது அவர்களுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியும் அளிக்கும். ரிஷபராசியில் புதன் சஞ்சாரம் செய்யும் போது கன்னிராசி மக்கள் தங்கள் வேலையை செய்வதிலும் அதில் சிறந்து விளங்குவதிலும் உயர்ந்த கொள்கைகளையும் ஒரு திட்டத்தையும் கொண்டு செயல்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் செய்யும் கன்னிராசி மக்களுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதிலும் இவர்களுடைய திட்டம் செயல்பட வேண்டும். மேலும் புதிய தொழில் தொடங்குவதற்கான புதிய வாய்ப்புகள் இந்த கன்னிராசி மக்களுக்கு இப்போது சாத்தியமாகும். அது சார்ந்து அதிர்ஷ்டம் மற்றும் பொருளாதார நிதி ஆதரவு இவர்கள் பக்கத்தில் இருக்கிறது. ஆகவே கவலையின்றி கன்னிராசி மக்கள் இந்த காலத்தை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேறலாம். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு புதன் ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியாகி இப்பொழுது ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். இது பூர்வ புண்ணிய ஸ்தானமான இடமாக இருக்கிறது. மகர ராசி மக்களின் தொழிலை பொறுத்தவரை, வேலையை பொறுத்தவரை இந்த மகர ராசி மக்கள் அதிக வளர்ச்சியை பெறலாம். மற்றும் வெளிநாட்டில் வாழும் மகர ராசி மக்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக ஒரு லாப நோக்கம் உருவாகி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். மகர ராசி மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அவர்களுக்கு கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு தாராளமாக தடங்களின்றி அதை அவர்கள் பெறுவார்கள். வணிகம் செய்து கொண்டிருக்கும் மகர ராசி மக்கள் இந்த பயணத்தின் மூலம் நிறைய புதிய வணிக உறவுகளையும் அது சார்ந்த விரிப்பு விரிப்புகளையும் இவர்கள் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இது அவர்களுக்கு அதிக வருமானத்தை உறுதியளிக்கும். இந்த வருமானம் காலப்போக்கில் வியாபாரம் சொந்தமாக இந்த மகர ராசி மக்களுக்கு அதிக பயணங்களும் உருவாக்கி தரும் என்று உறுதியாக நம்பி அதில் ஆதாயத்தை அடைவார்கள். அடுத்து கடைசியாக நிதி ரீதியாக ஐந்தாவது வீட்டில் புதன் அமைவது இவர்கள் ஊக சந்தைகளில் முதலீடு செய்தால் சிறந்த வருமானத்தை அளிக்கக்கூடிய தன்மை இருக்குது. பழக்கப்பட்டவர்கள் ஊக வணிகத்தை எடுக்கலாம், இல்லாதவர்கள் அதில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். ஆகவே மகர ராசி மக்களுக்கு தாங்கள் தெரிந்த தொழில், கற்ற தொழில் முதலீடு செய்வது மிகுந்த நன்மையாக இருக்கும். இல்லையில் சொத்துக்களிலும் வீடு வாங்குவதிலும் பணத்தை முதலீடு செய்வது பிற்காலத்தில் இவர்களுக்கு நன்மையாக உருமாறி வரும். அடுத்து ரிஷபராசியில் புதன் சஞ்சாரம். இந்த கீழ்கண்ட மேஷம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்கள் எதிர்மறையாக பாதிக்கப்படுவார்கள். அதை பற்றி பார்ப்போம். மேஷம் மேஷம் செவ்வாயால் ஆளப்படுகிற ஒரு ராசியாக இருக்கிறது. செவ்வாய் மற்றும் புதன் எதிரிகள் மற்றும் புதன் மூணு மற்றும் ஆறாம் வீட்டை ஆளும் மேஷராசி மக்களுக்கு ஒரு தீங்கு விளைவிக்கும் கிரகமாக இருக்கிறார். இப்போது புதன் ரிஷபத்தின் இரண்டாவது வீட்டில் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் அமர்வதால் ஒரு நட்பு ராசியில் வைக்கப்பட்டுள்ளது என்பது சந்தேகமில்லை. ஆனால் அது கெட்ட வீடுகளை ஆட்சி செய்வதால் புதன் இங்கே சாதகமான பலன்களை மேஷராசி மக்களுக்கு தராது. இந்த காலகட்டத்தில் மேஷராசி மக்கள் பொருளாதார நிதி குறையும் தன்மையில் இருக்கிறது. நிதி ஸ்திரத்தன்மை இவர்களிடம் இருக்காது இந்த நேரத்தில். அதே நேரத்தில் மேஷராசி மக்கள் தங்கள் வருமானத்தை விட அதிகமாக செலவுகள் செய்யக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கும். தங்கள் குடும்ப உறுப்பினருடன் இவர்கள் பிரச்சனை சந்திக்க நேரிடலாம் சில நேரங்களில். மற்றும் தங்கள் வேலையிலும் எதிர்பாராத பிரச்சனை சந்திக்க நேரிடும் மேஷராசி மக்களுக்கு. வியாபாரத்தில் இருக்கும் மேஷராசி மக்கள் லாபத்தில் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் கூடுதல் செலவுகளை சந்திக்க நேரிடும். ஆகவே பொறுப்புடனும் கவனமுடனும் மேஷராசி மக்கள் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு புதன் எட்டாம் வீட்டிற்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாகி இப்பொழுது கூட்டாண்மை, வணிகம் மற்றும் திருமணம் ஆகிய ஏழாம் வீட்டிற்கு மாறுகிறார். ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பது நல்ல இடமாக இல்லாதால் இவர்களுடைய புத்தி சுவாதீனமற்று செயல்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. புத்தி மங்கி செயல்படக்கூடியதால் சிந்தித்து இவர்கள் செயல்பட வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்பட்டால் லாபத்தை அடையலாம். இல்லையில் எதையும் செய்யாமல் இருப்பது நன்மையாக இருக்கும். அதே நேரத்தில் இவருடைய பங்குதார கூட்டாளிகளுக்கிடையே மனக்கசப்பை உண்டாக்கும் வகையில் இவருடைய தகவல் தொடர்பு பாணி இருக்கும். அது இவர்களுக்கு நன்மையை தராது. இவர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையிலும் சில சிக்கல்களை அதனால் ஏற்படலாம். ஏற்படுவதால் குடும்பத்திலும் இந்த தொந்தரவு அதிகமாக உருவாகும். ஆகவே இவர்கள் சற்று ஜாக்கிரதையாக தன்னுடைய பேச்சில் கவனமுடன் இருக்க வேண்டும். தொழில் செய்யும் விருச்சிக ராசி மக்களுக்கு, வணிக வியாபாரத்தில் இருக்கும் விருச்சிக ராசி மக்களுக்கு தங்கள் பங்குதார கூட்டாளருடன் சச்சரவுகள் உண்டாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் பங்குதாரருடனும் குடும்ப உறவுகளுடன் பேசும்போது கனிவாகவும் பணிவாகவும் பேசுவது முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்கிறது. மேஷம் மற்றும் விருச்சிக ராசி மக்கள் தினமும் விநாயகப் பெருமானை வணங்கி அவருக்கு அருகம்புல்லை அர்ச்சித்து விட்டு வழங்குங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களுடன் பெண்களுக்கு உரிய அவர்கள் விரும்பும் ஆடைகள் மற்றும் பச்சை வலைகளை தானம் செய்யுங்கள். தினமும் பசுக்களுக்கு உணவு அளியுங்கள். பறவைகளுக்கு பறவைகளுக்கு குறிப்பாக புறா மற்றும் கிளிகளுக்கு ஊற வைத்த பச்சை பயிறு ஊட்டவும். இந்த பரிகாரம் செய்யும் பொழுது உங்களுடைய சிரமங்கள் யாவும் பஞ்சு போல் பறந்து போகும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பின பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.